கடலூர் மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் திட்டக்குடியில் அமைச்சர் சி வெ. கணேசன் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பேரறிஞர் அண்ணா திடலில் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வெ. கணேசன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் தலைமை செயற்குழு உறுப்பினர் சபா ராஜேந்திரன், சிறப்புரை திமுக சட்டத்திட்ட திருத்த குழு இணை செயலாளர் சுபா சந்திரசேகர், தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக், திட்டக்குடி நகர செயலாளர் பரமகுரு, ஒன்றிய செயலாளர்கள் பட்டூர் அமிர்தலிங்கம், நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம், அயலக அமைப்பாளர் சேதுராமன் மற்றும் கிளைக்கழக பேரூர் ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அந்த தண்ணி கொடுக்கிற ஏரியை சுத்தி பவுண்டரிலாம் சரி பண்ணி அந்த கரையை பலப்படுத்தி தண்ணி போற வாய்க்காலை சரி பண்றதுக்கு நூத்தி முப்பது கோடி ரூபாயை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொடுத்திருக்காரு. திட்டக்குடியில முன்னெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னீங்கன்னா மழை பெஞ்சா உட்கார்றது இடம் கிடையாது. எங்கேயாவது அந்த ஹோட்டல் ஆண்டும் இந்த ஹோட்டல். இப்ப ஒரே டைம்ல ஒரு ஐயாயிரம் பேர் அந்த ஷெட்டில் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு கோடிக்கு மேல செலவு பண்ணி அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த தொகுதியில திட்டக்குடி நகராட்சி இருபத்தி நாலு வார்டு, பெண்ணாடத்துல ஒரு பதினஞ்சு வார்டு, இது இல்லாம நூத்தி ஒரு பஞ்சாயத்து இருக்கு. நூத்தி ஒரு பஞ்சாயத்துலயும் எல்லா ஊர்லயும் சிமெண்ட் ரோடு போட்டுக்கிட்டு இருக்கோம், தார் ரோடு போட்டுக்கிட்டு இருக்கோம். நீ எந்த ரோட்ல போனாலும் திட்டக்குடி தொகுதியில எந்த பஸ் ரோட்லயும் பள்ளம் போடல. நீங்க வேணா பாருங்க, எங்க இருந்தாலும் கை தூக்குங்க, ரோடு சரியில்லை கை தூக்க பார்ப்போம். நடத்தி கொண்டிருக்கிறார். எதிர்காலத்துல இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திமுகவையும் தமிழ்நாட்டையும் நம்முடைய ஐயா அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. அதற்காக தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கிற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப நம்ம திட்டக்குடி தொகுதிக்கு திட்டக்குடி இந்த ரோடு இருக்கு பாருங்க, கருவேப்பிலை குறிச்சிருந்து திட்டக்குடி வர ரோடு நூறு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா சக்கரால ஓடாம இருந்துச்சு. நம்ம சொன்னோம் முதலமைச்சர் வரும்போது, நான் முதலமைச்சராக வந்தா பெண்ணாட சக்கரால ஓடாத சக்கராலே ஓட்டுவோம்னு சொன்னோம். இப்ப சக்கரால திறந்துட்டோம், சக்கரால ஓடுது. இந்த பகுதியிலெல்லாம் கரும்பு போடலாம், பேங்க்கு லோன் வாங்கலாம், சொசைட்டி லோன் வாங்கலாம். இன்னைக்கு அது ஆளை திறந்தாச்சு. இந்த வருஷம் டிராக்டர்லாம் கரும்பு ஏற்றிட்டு போச்சுன்னா நிறைய ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட சொல்லி நூறு கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ அந்த ரோடு இப்போ இருக்கிற ரோடோட இதே மாதிரி ஒரு ரோடு நடுவில் சென்டரில் கட்டை கட்டி இந்த பக்கம் போகிறதுக்கு வண்டி அந்த பக்கம் வர்றதுக்கு நூறு கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். அண்ணன் எம்எல்ஏ சொன்ன மாதிரி இந்த வெல்லிங்டன் ஏரி இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் எம்னேரின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதுக்கு உண்மையான பேர் வெல்லிங்டன் நீர்த்தேக்கம்னு பேர். ஏன்னா வெள்ளைக்காரன் ஆண்ட காலத்தில் வெல்லிங்டன் பிரபுன்னு ஒருத்தன் அதை ஆரம்பிச்சு வெட்டினதுனால அந்த ஏரிக்கு வெல்லிங்டன் ஏரின்னு பேரு. அது அந்த ஏரி திடீர்னு தானா நவுந்துருச்சு ஒரு இடத்துல. அது ரொம்ப ஒரு நூறு வருஷம் ஆகி போச்சு. இந்த ஏரி கரை நவுந்ததுனால ஐயா கலைஞர்லாம் பதினஞ்சு கோடிக்கு மேல கொடுத்து அந்த கரையை சரி பண்ணி நிக்க வச்சிருக்கோம். இப்ப அண்ணன் நம்ம அண்ணன் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வந்த இந்த நாலு வருஷத்துல ஒரு வருஷம் கூட ஏரி காயாம ஆண்டுதோறும் தண்ணி போய் எல்லா இடங்களையும் நெல் விளைஞ்சிட்டு இருக்கு. எல்லா இடங்களையும் நெல். குழந்தைகளுக்கு பணம் ரெண்டாயிரம் கோடி இல்லை கொடுக்கலையா பரவாயில்ல, நீ ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாலும் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என்னுடைய கொள்கையிலிருந்து மாற மாட்டேன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் நம்முடைய முதலமைச்சர் தான். அப்படி ஒரு சிறப்பான முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனாலதான் இதையெல்லாம் கொண்டுட்டு போய் அதிகாரிகளை கூப்பிட்டு குழந்தைகள் தமிழ்நாடு நிறைய பிள்ளைங்க சாப்பிடாம பள்ளிக்கூடம் போறாங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு சொல்றாரு. அப்ப அதிகாரி சொல்றாங்க, அரசாங்கத்துல கஜானாவில் பணம் இல்லைங்க ஐயா, போட முடியாது. ஆனா நம்ம முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொன்னார், பணம் இருக்கிறது, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் காலை உணவு அளிக்கப்படும் என்று உத்தரவு போட்ட முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர். நீ எல்லா பிள்ளைங்களும் சாப்பிட்டு நம்முடைய பள்ளிக்கூடம் பன்னெண்டாவது படிச்சு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போற பிள்ளைக்கு நம்முடைய பொண்ணுக்கு ஆயிரம் கொடுக்குறாரு, நம்ம தம்பிக்கு ஆயிரம் கொடுக்குறாரு. நீங்க பஸ்ல போறதுக்கு விடியல் பயணம் வச்சிருக்காரு. இப்படி எல்லா திட்டத்தையும் கொடுத்து இந்தியாவிலேயே அதிகமாக படிக்கக்கூடிய மாநிலம் எதுன்னா நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாடுல தான் அதிகமான பேர் படிக்கிறாங்க. அதுலேயும் இந்தியாவில் நூறு பேர்னா நாற்பத்தி ரெண்டு பேர் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. நம்ம நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஐயா என்ன சொல்றாரு, நம்ம ஐயா கலைஞரா இருக்கட்டும், நம்ம நாங்க ஹிந்தி படிக்கிறோம், ஆனா நீங்க கட்டாயம் படிக்கணும்னு சொல்லாதீங்க, எங்களுக்கு தமிழும் இங்கிலீஷும் போதும்னு சொல்றாரு. இது ஒரு புறம், இப்படி ஒரு திரிப்பு, ஹிந்தி திரிப்பு. இன்னொரு புறம் நம்முடைய பிள்ளைகள்லாம் பன்னெண்டாவது படிச்சுட்டு டாக்டர் ஆகணும் இல்லையா? அந்த டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு பன்னெண்டாவது படிச்ச போனா டாக்டர் ஆயிடுவாங்க, மார்க் வாங்கியிருந்தா. இப்ப ஐயா மோடி என்ன சொல்றாருன்னா, பிரதமர் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நீட்டு தேர்வு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணாதான் போக முடியும்னு கொண்டு வந்து அங்க ஒரு செக் வச்சுட்டார். நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாத அளவுக்கு அங்க ஒரு ஏற்பாடு பண்ணிட்டார். அடுத்தது.